தகவல் மற்றும் சட்ட முன்னணியினுடைய பெரும் தூணாக இருந்து செயல்பட்டு நம்முடைய அருமை தலைவர் டாக்டர் அண்ணன் ஏ ரவி அவர்களுடைய ஆலோசனை பேரில் நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் நம்ம வழக்கறிஞர் பிரிவாக இருந்து தூணாக இருந்து மேடம் வந்து திருமதி சகாய பூங்கா பெரும் பணியாற்றி பெரும்பான்மையான வழக்கறிஞர்களை அழைச்சிட்டு வந்து ஸோ என்டையர் டிவிஷனில் ரொம்ப ஒரு பெரிய வழக்கறிஞர் சத்யா, டி நகர் எம்எல்ஏ சத்யா, எடப்பாடி வரைக்கும் பேசப்படக்கூடிய ஒரு அருமையான சட்டத்தை நம்ம அமைப்பு உருவாக்கி கொடுத்தது. அந்த அமைப்பு உருவாக்கி கொடுத்ததற்குடைய பாத்திரமா உங்களுக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக நம்ம எல்லா அட்வொகேட்ஸையும் கூப்பிட்டோம். ஸோ ஈவினிங்கில் இந்த மாதிரி செஷனில் வரதுக்கு கொஞ்சம் டிஸ்டன்ஸாக இருக்கிறதுனால வர முடியல. இருந்தாலும் நம்ம அடுத்தடுத்து வலு சேர்க்கும் வகையில் நம்ம வழக்கறிஞர் பிரிவு இது மாதிரி ஒன்று சேர்ந்து செயல்படணும். அதே மாதிரி அடுத்ததாக நம்ம தமிழகம் முழுவதும் தெரிஞ்சிருக்க நம்மளுடைய அமைப்பினுடைய துணைத் தலைவர் திரு பழனி அவர்களும் வழக்கறிஞர்கள், ஐயா அவர்களும் வழக்கறிஞர், அவருடைய சன் ஐபிஎஸ் ஆஃபீஸர் மிசோராம் இருக்கார். ஸோ அவர் பூங்கா மோகன் ஐயா வந்து ஏவுகணை பேச்சாளர், பீரங்கி பேச்சாளர் சொல்லுவாங்க.
பாமக பாமக தான்.
ஆமாம், அவர் பல அரசியல் கட்சிகளில் பேச்சாளராக இருந்து நம்ம அமைப்புக்கு கொஞ்சம் வேற எல்லா கட்சியும் வேண்டாம் வேண்டாம் சொல்லிட்டு நம்ம அமைப்புக்காக பேச்சாளர்களாக இருந்து நமக்கு செயல்படுறாரு.
என்ன என்ன என்னன்னா
எங்கே பேசினாலும் அவர் வந்து பரவாயில்ல நல்லா பேசுறீங்க அப்படின்ற ஒரு அப்ரிசியேஷன் அவர் கொடுத்தாரு. அடுத்ததாக முன்னாள் கவுன்சிலர் திரு சேகர் அவர்கள், பி கே சேகர் அவர்கள் அண்ணா நகர் கவுன்சிலராக இருந்து சிறப்பாக பணியாற்றியவர். நம்ம கிட்ட இருக்கிறவங்கலாம் முத்தாய்ப்பாக இருக்கிற அனைத்து ஒரு எல்லாரும் பேசப்படக்கூடிய ஆட்கள் தான் இருக்காங்க. நான் உயர்நீதிமன்றத்தில் இருக்கேன். நான் ஒரு மூணு நாலு ஜட்ஜஸ் கிட்ட ஒர்க் பண்ணியிருக்கேன். ஸோ அதனால் நைன்டி ஃபோர்லேருந்து நான் ஸோ நம்ம அமைப்பு வந்து எவ்வளோ வலிமையானது அப்படின்றது வந்து அகில இந்திய தகவல் மற்றும் சட்ட முன்னணி அப்படின்னு சொன்னாலுமே தகவல் அறியும் உரிமை சட்டத்தை பற்றி கேட்கக்கூடிய ஒரு வலிமையான இயக்கம் அது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம கம்யூனிட்டி தான். ஸோ இதில் ஜட்ஜஸ் இருக்காங்க, நிறைய பியூரோக்ராட்டிஸ். ஸோ பார்த்தீங்கன்னா ஜட்ஜஸ் இருக்காங்க, போலீஸ் ஆஃபீஸர் இருக்காங்க, அட்வொகேட்ஸுங்க இருக்காங்க, நிறைய பேர் பெரிய பெரிய மனிதர்கள் இருக்காங்க. ஸோ பெரிய மீட்டிங்ஸ்லாம், மகளிர் மீட்டிங்லாம் எல்லா சீஃப் கெஸ்ட் வருவாங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு விஷயத்தில் ஸோ அதனால் நீங்கள்லாம் பங்களிக்கிறதுன்றது எங்களுக்கு மிகப்பெரிய சந்தோஷமான விஷயம். அன்றைக்கி வழக்கறிஞர்கள், ஒட்டுமொத்தமான வழக்கறிஞர்களை பார்க்கும்போது எங்களுக்கெல்லாம் மிக பெரிய ஒரு பிரமிப்பாக இருந்தது. அபுல்ராஜ் கூட கேட்டார், ஃபோட்டோ எடுத்து அனுப்பும்போது இது என்ன, யார் அட்வொகேட்ஸுங்க? ஏன்னா நம்ம குரூப்பில் தமிழ்நாடு என்னன்னு குரூப் தெரிஞ்சிருக்கோம், டிஎன்ஏ என்ன பண்ணுறது. ஸோ அதில் வந்து இருக்கும்போது கார்த்திகேயன் கேட்குறாரு, முருகன் கேட்குறாரு, அதே மாதிரி அமல்ராஜ் கேட்குறாரு, இவ்வளோ அட்வொகேட்ஸ் வச்சுருக்கீங்களே, என்ன என்ன ஆக்டிவிட்டீஸ் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. நாங்கள் எல்லா ஆக்டிவிட்டீஸும் பண்ணுறோம், அந்தந்த ஸ்டேட்டில் அந்தந்த டிஸ்ட்ரிக்கு தலைவர்கிட்ட பிரித்து கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லி. ஸோ எல்லாருக்குமே நம்ம அமைப்பு பரிச்சயமானது. ஸோ ஆர்டிஐ கமிஷனருக்கும் நல்லா தெரியும். ஸோ நமக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கிறாரு. அவர் தான் நம்மளை அழைச்சிட்டு போயிட்டு நமக்கு எடப்பாடிக்கிட்டலாம் இன்ட்ரடியூஸ் பண்ணணும், அவருக்கு இந்த தடவை சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி. ஏன் எடப்பாடி கிட்ட சப்போர்ட் பண்ணுறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா,